தமிழக மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். உடனுக்குடன் வானிலை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காம தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்க்கலாம். ஏப்ரல் மாதம் 24.4.2025 ஆகிறது. நம்ம தமிழகத்தில் இன்று நாம் அறிவித்தபடியே மிகவும் கடுமையான ஒரு வெயிலாக இன்று மதியம் பதிவாகி இருக்கிறது. அது மட்டும் இல்லைங்க, நம்ம தமிழகத்தில் மட்டும் அதிகமான வெப்பநிலை இல்லை, ஒட்டுமொத்த இந்தியா முழுவதுமே அதிகமான ஒரு வெப்பங்க. குறிப்பாக நம்ம தமிழகத்தை விட வட இந்தியா பக்கம் போனீங்கன்னா மிகவும் ஒரு கடுமையான ஒரு வறட்சிங்க. அதை குறிப்பாக இந்த ஜான்சி, நாக்பூர், புதுடெல்லி, அதே போல் இந்த ஜெய்ப்பூர் மற்றும் இந்த அகமதாபாத், குஜராத் பக்கம் போனீங்கன்னா மிகவும் மழை இல்லாத ஒரு கடுமையான ஒரு வறட்சி ஏற்பட்டு விட்டது. வட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா தண்ணீர் இல்லாமல் மழை இல்லாமல் அதிகமான வறட்சியும் ஏற்பட்டு விட்டது. அது மட்டும் இல்லாமல் மழை பஞ்சம் ஏற்பட்டு விட்டது வட இந்தியாவில். ஆனால் இப்போ இதுவரைக்கும் மழை வட இந்தியாவில் சரியாக பெய்யவில்லை. நம்ம சொன்னதான், இந்த இந்திய பெருங்கடல் காற்று எப்போ நம்ம இந்தியாவுக்குள்ளே நுழையுதோ அப்போதாங்க இந்தியா முழுவதுமே மழை பெய்யும். நம்ம தமிழகத்திற்கும் மழை பெய்யும், வட இந்தியாவுக்கும் மழை பெய்யும் நம்ம சொன்னோம். ஆனால் இது வரைக்கும் இந்திய பெருங்கடல் நீராவி காற்று வட இந்தியா பக்கம் இன்னும் போகவே இல்லை, சுத்தமாக நுழைய கூட இல்லை. இப்போ வட இந்தியா பக்கம் வங்கக்கடல் காற்றால் விசாகப்பட்டினம், ஹைதராபாத்து, அதே போல் நெல்லூரில் மழை பெய்யுது, புவனேஸ்வர், அது பக்கம் இந்த கொல்கத்தாவில் மழை பெய்யுது. இந்த கடலோரம் மட்டும் வங்கக்கடல் காற்றால் மழை கொடுக்குது. அதே போல் வட இந்தியா உள்பகுதி, குறிப்பாக நாக்பூர் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமான ஒரு வறட்சி. புதுடெல்லி பக்கம் போனீங்கன்னா மழை இல்லைங்க. புதுடெல்லி, அதே போல் இந்த நேபாளம், கான்பூர், அலகாபாத்து மற்றும் வட இந்தியா மத்திய பகுதியில் கடும் வறட்சி, மழை இல்லாமல். அதே போல் இந்த தெற்கு ஆந்திராவுடைய இந்த உள்பகுதிகளுக்கும் மழை இல்லாமல் ஒரு வறட்சி இருக்குது. நிச்சயமாக இது எப்போது மாறும்? இந்தியாவிற்கு எப்போது மழை எதிர்பார்க்கலாம்? வட இந்தியா மற்றும் தமிழகத்திற்கு எப்போது தீவிரமான மழை எதிர்பார்க்கலாம்? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான வறட்சி ஏற்பட்டு விட்டது. இந்த நிலை எப்போது மாறும்? அதை பற்றி தான் நம்ம இந்த அறிக்கையில் முழுமைக்கும் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் கேளுங்க. நம்ம தமிழகத்திற்கு மிக கனமழை மற்றும் ஆரஞ்சு அலர்ட்லாம் இருக்குது. இந்த அறிக்கையை ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருக்க, அப்புறம் லைக் பண்ணி, மறக்காமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ அடுத்து முதல்ல இன்று பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தில் இன்று நாம் அறிவித்தபடியே மழை பொழிவு பார்த்தீங்கன்னா மிக சிறப்பாக தென் மாவட்டங்களை பதிவானது. இப்போ வரைக்கும் தென் மாவட்டங்களை மழை அப்படிங்கிறது சற்று தீவிரமாக பெய்து கொண்டிருக்கிறது. அதுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் மேற்கே மழை பெய்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக கடையநல்லூர், ராஜபாளையம் சில இடங்களில் மழை பெஞ்சிட்டு இருக்கு. அதே போல் தேனி மாவட்டத்தில் சில இடங்களில் மழை பெஞ்சிட்டு இருக்கு மேற்கு புறம். அதே போல் பொள்ளாச்சிக்கு மேற்கே பொள்ளாச்சி, பாலக்காடு மற்றும் வால்பாறை இன்று கொஞ்சம் முன்னாடி கூட வால்பாறைக்கும் கொடைக்கானலுக்கும் இடைப்பட்ட பகுதியில் ஒரு வலுவான மழையாக பெய்திருக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி, பாலக்காடுக்கு மேற்கு புறம் ஒரு கனமழையாக பெஞ்சிக்கிட்டு இருக்கு. கோயமுத்தூருக்கு மேற்கு புறம் ஒரு மழை எப்படி உருவாகிட்டு இருக்கு. நீலகிரி மாவட்டம் இனி வரக்கூடிய மணி நேரங்களை கனமழை எதிர்பார்க்கலாங்க.
இன்று இரவு 11 மணி வரைக்கும் தென் மாவட்டங்களுக்கு மழைக்கான வாய்ப்பு இருக்குது. இன்று இரவு 11 மணி வரைக்கும் மட்டும்தாங்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் மழை கிடையாது. ஸோ அதுக்கப்புறம் 11 மணிக்கு மேலே நள்ளிரவில் மழை உருவாகுது. ஏன்னா இருக்கக்கூடிய வெப்பம் நான் இரவில் ஒரு 30 31 டிகிரி வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு 11 மணிக்கு மேலே 28, 27, 25 குறைஞ்சிரும். ஸோ இப்படி நள்ளிரவில் காற்று இல்லாதனால கொஞ்சம் பனிப்பொழிவும் கொஞ்சம் இதமாக ஒரு ஜில்லென்று கொஞ்சம் குளிர்ச்சியாக ஆகுது தரை வெப்பம். இதனால் கொஞ்சம் இன்று இரவு 11 மணி வரைக்கும் எதிர்பாருங்க மழை வரலாம். அப்படி இல்லைன்னா நாளைக்கு தாங்க. இன்று இரவு 11 மணி வரைக்கும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. 11 மணி முடிந்து விட்டதென்றால் நாளைக்கு தான் மீண்டும் மழை அப்படிங்கிறது நாளைக்கு தான் தீவிரமாகும். எனவே தயவு செய்து இன்று இரவு 11 மணி வரைக்கும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் கண்டிப்பாக தயவு செய்து யாரும் கவலைப்படாதீங்க. வரக்கூடிய மாதங்களில் வரக்கூடிய நாட்களை பார்த்தீங்கன்னா மிக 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 சிறப்பான மழையெல்லாம் இருக்குது. சரிங்களா? தயவு செய்து யாரும் கவலைப்படாதீங்க. இனி வரக்கூடிய மணி நேரங்களில் மழைக்கான வாய்ப்பு பார்க்கலாங்க. தேனி மாவட்டம் அதே போல் மதுரை மாவட்டங்களுக்கு சில இடங்களில் இன்று இரவு 11 மணி வரைக்கும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. திண்டுக்கல், வேடசந்தூர், பழனி, தாராபுரம் இன்று இரவு 11 மணி வரைக்கும் மழைக்கான வாய்ப்பு இருக்குங்க. பொள்ளாச்சி, கோயம்புத்தூர், திருப்பூர் இன்று இரவு 11 மணி வரைக்கும் சில இடங்களில் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. ஈரோடு, நாமக்கல், கரூர், முசிறி, திருச்சிராப்பள்ளி மாவட்டம் மேற்கு புறம் இன்று இரவு 11 மணி வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே போல் ராமநாதபுரம் மாவட்டங்களுக்கு மழைக்கான வாய்ப்பு குறைவு தான். ஏற்கனவே இன்று அறிவித்தபடியே தென் மாவட்டங்களை குறிப்பாக இந்த ராமநாதபுரம் மாவட்டம், இந்த பரமக்குடி, மானாமதுரை, சிவகங்கை ஏற்கனவே நாம் அறிவித்தபடியே மழை பெஞ்சிருக்கு. இன்று இரவு 11 மணி வரைக்கும் கொஞ்சம் அதிகபட்ச ஒரு வாய்ப்பாக இருக்குது. தூத்துக்குடி, காயல்பட்டினம் மற்றும் திசையன்விளை, நாகர்கோவில், கன்னியாகுமரி மாவட்டங்களுக்கு இன்று இரவு 11 மணி வரைக்கும் சில இடங்களில் கனமழை பதிவாக வாய்ப்பு இருக்குங்க. அருப்புக்கோட்டை, சாத்தூர், கோவில்பட்டி இன்று இரவு 11 மணி வரைக்கும் மழை எதிர்பாருங்க, மழை வரலாங்க. அப்படி இல்லைன்னா நாளைக்கு கண்டிப்பாக மழை வந்து பெய்து தீரும். வரக்கூடிய நாட்களில் சிறப்பான மழை இருக்குது தென் மாவட்டங்களுக்கு. டெல்டா மாவட்டங்களுக்கு இன்னைக்கு கண்டிப்பாக மழை வராது. ஏன்னா நம்ம எதிர்பார்த்தது ஒன்று தான். ஆனால் வட மாவட்டங்களுக்கு ஒரு சில இடங்களில் மழை எதிர்பார்த்தோம், அது கூட இப்போ வராமல் இருக்குது. நிச்சயமாக கவலைப்படாதீங்க. இந்த இந்திய பெருங்கடல் காற்று வந்து இப்போதைக்கு இந்த தென் மாவட்டங்கள் வந்து லைட்டாக நுழையுது. அதாவது இந்த மாலத்தீவுலேருந்து வரக்கூடிய காற்று வந்து அது வந்து ஈரப்பதம் இந்த காற்று வந்து இந்த தூத்துக்குடிக்கும் ராமநாதபுரக்கும் இடைப்பட்ட அந்த பெண்டு ஒரு வளைவு போல் இருக்கும், அந்த அப்படியே அந்த நுழையுது. ஆனால் டெல்டா மாவட்டங்களுக்கு மழை வர வேண்டும் என்றால் இந்திய பெருங்கடல் நீராவி காற்று அது அப்படியே இந்த முத்து ராமநாதபுரம் மற்றும் கோடிக்கரை ஏற்பட்ட பகுதியில் அந்த நுழைய வேண்டும். அதே போல் வட மாவட்டங்களுக்கு மழை வர வேண்டும் என்றால் புதுச்சேரிக்கும் இந்த சென்னைக்கும் விடப்பட்ட பகுதியில் அந்த கடல் காற்று ஈரப்பதம் இந்த காற்று நுழைய வேண்டும். ஆனால் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு குறைவான ஒரு வறட்சியான ஒரு காற்று மட்டுமே நுழைந்து கொண்டிருக்கிறது. இந்த டெல்டா மாவட்டங்களுக்கும் வட மாவட்டங்களுக்கும் மழை தராத ஒரு காற்று தான் இப்போ வரைக்கும் அடிச்சுக்கிட்டு இருக்கு, தென்றல் காற்று. ஸோ இதனால் இன்று இரவு மழை எதிர்பார்க்காதீங்க. வட மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக மழை வராது. டெல்டா மாவட்டங்களும் கண்டிப்பாக இன்று இரவு 11 மணி வரைக்கும் மழை வாய்ப்பு கிடையாது.
தென் மாவட்டங்கள் மட்டும் கொஞ்சம் மழைக்கான வாய்ப்பு இருக்குது 11 மணி வரைக்கும். ஆனால் கவலைப்படக்கூடாது. வட மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் வரக்கூடிய நாட்களில் சிறப்பாக மழை இருக்குது. இப்போதைக்கு மழை இன்றைக்கு பெய்யாவிட்டாலும் கவலைப்படக்கூடாது. வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக டெல்டாவிற்கும் மற்றும் வட மாவட்டங்களுக்கும் கனமழை பரவலாகவும் மிக கனமழை எச்சரிக்கையும் கண்டிப்பாக இருக்குது. வட மாவட்ட மக்கள் தயவு செய்து கவலைப்படாதீங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து கமெண்ட் பாக்ஸில் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. சென்னையில் மழை பெய்ய மாட்டேங்குது, காஞ்சிபுரத்தில் மழை இல்லை, திருவண்ணாமலையில் கடுமையான வறட்சி இருக்குது, வேலூரில் மழை இல்லை, சித்தூரில் மழை இல்லை, கிருஷ்ணகிரி, தருமபுரி ஏகப்பட்ட பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? நான் கண்டிப்பாக ரீப்ளை கொடுப்பேன். கண்டிப்பாக எல்லா இடங்களுக்கும் மழை பெய்யும். சென்னை, காஞ்சிபுரம், மதுராந்தகம், செங்கல்பட்டு, அதே போல் வேலூர், சித்தூர், திருத்தணி மற்றும் திருவள்ளூர், காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை மாவட்டம் மற்றும் ஒட்டுமொத்த வட மாவட்டங்களுக்கு எப்போ சார் மழை பெய்யும்னு கேட்டிங்கன்னா வரக்கூடிய ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக வட மாவட்டங்களுக்கு மழை பெய்தே தீரும். நிச்சயமாக எல்லாமே தலைகீழாக மாறப்போகுது. வட மாவட்டங்களுக்கு, வட உள் மாவட்டங்களுக்கு கனமழைக்கான எச்சரிக்கையும் பல்வேறு இடங்களில் மிக கனமழைக்கான எச்சரிக்கையும் இருக்குது. எனவே வட மாவட்ட மக்கள் தயவு செய்து மழை வராது என்று இனி நினைக்க வேண்டாம். கண்டிப்பாக மழை வரப்போகுது. இப்போ அடிக்கக்கூடிய வெயிலுக்கெல்லாம் சேர்த்து வைத்து மழை பின்னி எடுக்க போகுதுங்க. அதே போல் டெல்டா மாவட்டங்களுக்கும் வரக்கூடிய ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதிக்கு மேலே குறிப்பாக மே மாதம் முதல் வாரத்தில் சிறப்பான மழை இருக்குது. டெல்டா மாவட்டங்கள் முழுவதும் சிறப்பான மழை இருக்குது, கவலைப்படக்கூடாது. திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, பட்டுக்கோட்டை, மன்னார்குடி, கும்பகோணம் மற்றும் ஜெயங்கொண்டம், அரியலூர், நெய்வேலி, சீர்காழி, நாகப்பட்டினம், காரைக்கால், வேதாரண்யம், கோடியக்கரை மற்றும் நீடாமங்கலம், திருத்துறைப்பூண்டி ஒட்டுமொத்த டெல்டா மாவட்டங்களுக்கு வரக்கூடிய ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதிக்கு மேலே படிப்படியாக படிப்படியாக டெல்டா மாவட்டங்கள் முழுவதும் நம்ம மழை எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக மழை பெய்யும். அதே போல் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், ஈரோடு இனி வரக்கூடிய நாட்களை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மழை இருக்குது. கண்டிப்பாக கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் கண்டிப்பாக மிக கனமழை பெய்யும் போல தெரிகிறது. எனவே இந்த மேற்கு உள் மாவட்ட மக்கள் மற்றும் கர்நாடக எல்லையோர் மாவட்ட மக்கள் தயவு செய்து கவனமாக இருக்க வேண்டும். கோயமுத்தூருக்கு கண்டிப்பாக மிக கனமழை உறுதிங்க. கோயமுத்தூர், பொள்ளாச்சி, வால்பாறை மற்றும் தென் மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக மிக கனமழை இருக்குது. வரக்கூடிய நாட்களை பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதிக்கு மேலே கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், ஈரோடு, திருப்பூர் மற்றும் கரூர் மாவட்டம், அதே போல் பொள்ளாச்சி, வால்பாறை, திண்டுக்கல், மதுரை மற்றும் ராஜபாளையம், தேனி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், தென் மாவட்டம் உள்ள கண்டிப்பாக மிக கனமழை இருக்குது. திருச்சி, தஞ்சாவூர் மிக கனமழைக்கான எச்சரிக்கை இருக்குது. பெரம்பலூர், குறிப்பாக பெரம்பலூர், அரியலூர், சேலம் மற்றும் சின்னசேலம், திருவண்ணாமலை, வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டம் வட உள் மாவட்டங்களுக்கு மிக மிக கனமழைக்கான எச்சரிக்கை இருக்குது. குறிப்பாக மே முதல் வாரத்தில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், ஈரோடு மற்றும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் முழுவதும் கண்டிப்பாக மிக கனமழை பெய்தே தீரும். எனவே நிச்சயமாக எல்லா மாவட்ட மக்களும் கவனமாக இருக்க வேண்டும்.
மழை பெய்யும் போது வரும் நாட்களில் கண்டிப்பாக மழை பெய்யும் போது சூறாவளி காற்று அதிகமாக வீசும். கண்டிப்பாக ஒரு புயல் காற்று வேகம் போல கண்டிப்பாக இருக்குங்க சூறாவளி காற்று. இதனால் வரக்கூடிய நாட்களில் தீவிரமான மழை வந்து நம்ம தமிழகத்தில் பதிவாக போது எல்லா மாவட்ட மக்களும் தயவு செய்து கவனமாக இருக்க வேண்டும். மழை பெய்யும் போது விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். சரிங்களா? வரக்கூடிய மாதங்களில் வரக்கூடிய நாட்களில் இந்தியாவிற்கே மழை பெய்ய போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா வட இந்தியாவில் கடும் பஞ்சம் ஏற்பட்டு விட்டது, மழை இல்லாமல். இப்போ ஹைதராபாத்தில் மழை பெய்யுது. அது மட்டும் இல்லாமங்க இந்த ஆந்திராவுடைய வடக்கு ஆந்திரா மற்றும் இந்த கர்நாடகா மாநிலம் வடக்கு புறமெல்லாம் மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஆனால் இந்த வட இந்தியாவில் தான் இன்னும் மழை இல்லாமல் ஜெய்ப்பூர் இங்கெல்லாம் உதயப்பூர், அகமதாபாத்து, இந்தூர், ஜல்கான் மற்றும் நாக்பூர், வட இந்தியா மையப்பகுதியில் சுத்தமாக மழை இல்லாமல் கடுமையான பஞ்சம் ஏற்பட்டு இருக்கு. இந்த நிலை எப்போது மாறும்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தென்மேற்கு பருவமழை நெருங்கும் பொழுது கண்டிப்பாக வட இந்தியாவிற்கு சிறப்பான மழை பதிவாகும். வட இந்தியா முழுவதுமே வரக்கூடிய வாரத்தில் வரக்கூடிய மாதங்களில் சிறப்பான மழை பதிவாகலாம். இந்திய பெருங்கடல் நீராவி காற்று வந்த அப்புறம் பாருங்க, வட இந்தியாவிற்கு இப்போ எங்கெங்கெல்லாம் பஞ்சம் ஏற்பட்டு இருக்கோ தென்மேற்கு பருவமழை வந்து அந்த பஞ்சத்தை நீக்கி கடுமையான ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்த போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா வட இந்தியாவில் கடுமையான ஒரு வெயிலும் கடுமையான வறட்சியும் ஏற்பட்டிருக்கு. தென்மேற்கு பருவமழை காலத்தில் பார்த்தீங்கன்னா வட இந்தியா தான் அதிகமான மழை பெய்ய போகுது. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா வட இந்தியாவிற்கு எங்கெங்கெல்லாம் பஞ்சம் ஏற்பட்டிருக்கோ அந்தந்த இடங்களுக்கு கண்டிப்பாக வெள்ளப்பெருக்கு அபாயம் எச்சரிக்கை இருக்குது. கண்டிப்பாக தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரைக்கும் கேரளா மற்றும் வட இந்தியாவிற்கு சிறப்பான மழை கொடுக்குவது நம்ம தமிழகத்திற்கும் இடியுடன் கூடிய கனமழை தென்மேற்கு பருவமழை காலத்தில் பதிவாகும். எனவே தென்மேற்கு பருவமழை தொடங்கினால் நம்ம தமிழகத்திற்கும் மழை கொடுக்கும். நிச்சயமாக எல்லா இடங்களுக்கும் மழை இருக்குது, எல்லா மாவட்டங்களுக்கும் மழை இருக்குது. தெளிவாக சொல்ல போனால் இன்று முதல் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களாக இருக்கட்டும், வரக்கூடிய மாதங்களாக இருக்கட்டும், மழைப்பொழிவு படிப்படியாக படிப்படியாக தீவிரமாகும். சரிங்களா? தயவு செய்து யாரும் கவலைப்படாதீங்க. தென் மாவட்டம், டெல்டா மாவட்டம், வட மாவட்டங்கள், மேற்கு உள் மாவட்டங்கள் என எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் வரக்கூடிய நாட்களில் வரக்கூடிய மாதங்களில் மிகவும் சிறப்பான கனமழையும் மற்றும் மிக கனமழையும் இருக்குது. தயவு செய்து கவலைப்படாதீங்க. உங்களுடைய கஷ்டம் வந்து எனக்கு புரியுது. நிறைய பேர் வந்து கமெண்ட் பாக்ஸில் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, சார் எங்கள் எல்லா ஊர்லேயும் மழை பெய்யுது, எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா மழை இல்லாமல் ஒரே வறட்சியாக இருக்குன்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக இந்த நிலை கண்டிப்பாக மாறுங்க. நீராவி காற்று வர வேண்டும் நம்ம சொன்னதான். அதாவது வரக்கூடிய மாதங்களில் என்ன நடக்க போகுதுன்னா மழை தரக்கூடிய வளிமண்டல சுழற்சிகள் மற்றும் காற்று சுழற்சிகள் தமிழக அருகே வரப்போகுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்திய பெருங்கடல் நீராவி காற்று அது ஒன்று வரும். இரண்டாவது மழை தரக்கூடிய லோ சிஸ்டம் நம்ம தமிழகம் நோக்கி மே மாதம் வர வாய்ப்பு இருக்குது. இதனால் இரண்டுமே நம்ம தமிழகத்திற்கு அதிகமான ஒரு மழை கொடுக்க போது நிச்சயமாக காலையிலும் மழை பெய்யும், நள்ளிரவு மழை பெய்யும். வரக்கூடிய மாதங்களில் காலையில் மழை பெய்யும், அதிகாலை மழை பெய்யும், நள்ளிரவுல மழை பெய்ய போது எல்லா இடங்களிலும் எல்லா நேரங்களிலும் மழை வந்து பெய்ய போது மே மாதம் சிறப்பான மழைக்காலம் இருக்குது. தயவுசெய்து யாரும் கவலைப்படாதீங்க.
அடுத்தடுத்த அறிக்கையில் தவறாமல் பாருங்கள். நம்முடைய யூடியூப் சேனல் பக்கத்தை செக் பண்ணிட்டுருங்க. நாளைக்கு வானிலை அறிக்கையை மறக்காமல் பாருங்கள், வந்து கொண்டிருக்கிறது. இன்று இரவு 11 மணி வரைக்கும் நம்ம அறிவித்த இடங்களை மட்டும்தான் மழைக்கு வாய்ப்பு இருக்குது. டெல்டா வட மாவட்டங்களுக்கு மழைக்கான வாய்ப்பு கிடையாது. நாளைக்கு மதியம் முதல் டெல்டா மாவட்டங்களுக்கு வட மாவட்டங்களுக்கு மழை மேகம் உருவாகி மழை கொடுக்கலாம். ஆனால் தீவிரமான மழை அப்படிங்கிறது, பரவலான மழை அப்படிங்கிறது ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதிக்கு மேலே தாங்க. நன்றிங்க.